மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண் பெற்றதற்காக ரொக்க பரிசு வழங்கும் விழா. 23, 24 மற்றும் 24, 25 கல்வி ஆண்டுகளில் மாநகராட்சி பள்ளிகளில் பயின்ற 10ஆம், 11ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் பொதுத் தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்றதற்காக மாநகராட்சி சார்பில் சிறப்பு ரொக்க பரிசுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு முதல் பரிசு 10,000 ரூபாய், இரண்டாவது பரிசு 7,000 ரூபாய், மூன்றாவது பரிசு 3,000 ரூபாய் என 2 ஆண்டுகளாக தொடர்ந்து அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு இந்த பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சி டாக்டர் பி. ஏ. சீனிவாசன் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற மாணவர்களுக்கு ரொக்கத் தொகை வழங்கப்பட்டது. விழாவில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு CVMP Ezhilarasan தலைமை தாங்கினார். மாநகராட்சி ஆணையர் முன்னிலை வகித்தார். மாநகராட்சி மேயர் அவர்கள் மாணவர்களுக்கு ரொக்க பரிசுகளை நேரில் வழங்கி அவர்களின் கல்வி சாதனையை பாராட்டினார். மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இந்த நிகழ்ச்சியில் மிகுந்த உற்சாகத்துடன் கலந்து கொண்டு மாணவர்களின் திறமை மற்றும் முயற்சிக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர். இந்த ஊக்குவிப்பு நடவடிக்கை மாணவர்களில் மேம்பட்ட கல்வி நோக்கங்களை உருவாக்கும் ஒரு முக்கிய கட்டமாக அமைந்துள்ளது. மாநகராட்சி.